அமைச்சர் TRB RAJA குறித்து விமர்சிக்கும் வகையில் பேசிய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar உருவ பொம்மையை எரித்து திமுக இளைஞரணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கீழடி அகழாய்வு ஆராய்ச்சி தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்து வருவதாக திமுக IT wing சார்பில் கார்ட்டூன் வெளியிடப்பட்டது. இதனை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினருமான RB Udhayakumar தமிழக தொழில்துறை அமைச்சரும் திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளருமான TRB ராஜாவை விமர்சிக்கும் வகையில் தமிழகத்தில் இனி நடமாட முடியாது என பேசியுள்ளார். இதனை கண்டிக்கும் வகையில் பொள்ளாச்சியில் திமுக இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் தென்றல் மணிமாறன் தலைமையில் மத்திய பேருந்து நிலையம் முன்பு திரண்ட திமுகவினர் RB உதயகுமாரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு திடீரென அவரது உருவ பொம்மையை எரித்தும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அமைச்சர் TRB RAJA குறித்து அவதூறாக பேசிய RB உதயகுமாரை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் உதவி கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனுவும் அளிக்க வந்துள்ளனர்.
ஊழல் பெருச்சாளி உதயகுமாரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உதயகுமார் ஒழிக! உதயகுமார் ஒழிக! ஊழல் பெருச்சாளி உதயகுமார் ஒழிக!